Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் பார்க்க போகிறோம். தோழியுடைய சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ளவுஸுடைய பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடுடைய உயரம் வந்து அதிகமாக இருக்குது, அப்படி இருந்தால் எப்படி நம்ம வந்து கட்டிங் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த பிரச்சனை நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து லேட்டாக தான் புரியும். நம்ம வந்து குறைஞ்சதை ஒரு நூறு ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணும்போது தான் ஒவ்வொரு ப்ளவுஸ்லேருந்து இன்னொரு ப்ளவுஸில் நம்ம என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணுறோம், எப்படியெல்லாம் அது சரி பண்ணலாம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கஸ்டமர் அல்லது நமக்கு நாமே ஸ்டிச் பண்ணும்போது எந்தெந்த இடத்துல எல்லாம் ஃபால்ட் வருதோ அந்த இடத்த திரும்பவும் நம்ம சரி செய்யும்போது ப்ளவுஸில் நடக்கக்கூடிய தவறுகளை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். தோழியுடைய சந்தேகத்துக்கு பதில் பார்க்கறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடுடைய உயரம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? எடுத்துக்காட்டுக்காக நான் எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஒன் சைடாக மடித்து வச்சுக்கலாம். இப்போ ஒன் சைடாக மடித்து வச்சுருக்கிற அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் எடுத்திருக்கிற அளவு வந்து பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ஒரே அளவிலான ப்ளவுஸு. இப்போ வந்து பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடு வந்து நீளம் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போதே நம்ம வந்து இந்த அளவு ப்ளவுஸ் இருக்குது இல்லைங்களா, இப்படி நம்ம மடித்து போட்டு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து இந்த பட்டியுடைய கார்னர் சைடு இருக்குது இல்லைங்களா, இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச், ஒன்றரை இன்ச், ஆஃப் இன்ச் அந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு வந்து பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடு வந்து இந்த மாதிரி கிராஸாக உயரம் வந்து அதிகமாக இருக்கும். அதுவே வந்து இந்த இடுப்புடைய சுற்றளவு வந்து சரியான அளவில் இருக்கும். இந்த முன் பாகம் வந்து இங்கிருந்தே இந்த இடுப்புல இருந்து இந்த ஊக்குப்பட்டி வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கிராஸாக பேக் சைடோட ஃப்ரண்ட் சைடுடைய உயரம் வந்து அதிகமாக போகும். இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு ப்ளவுஸில் இந்த பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதிரி அளவுகளில் நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது வரும். அது எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு காரணம் தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று வந்து ஒரு சில பேர் வந்து பேக் சைடு இடுப்பை விட ஃப்ரண்ட் சைடுடைய இடுப்பு பட்டி வருது இல்லைங்களா, இந்த இடுப்பு பட்டியுடைய உயரம் வந்து நல்லாவே பட்டையாக கொஞ்சம் கிரிப்பாக இடுப்புடைய அகலத்தை வந்து நமக்கு கிளாத் வந்து நம்ம குனிஞ்சு நிமிந்து வேலையெல்லாம் செய்யும்போது பட்டியுடைய உயரம் வந்து கொஞ்சம் இறக்கமாகவே இருக்கட்டும் அப்படின்னு சில பேர் வந்து எதிர்பார்ப்பாங்க.
ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் இந்த கப்பு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த உயரம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த உயரத்திலிருந்து திரும்பவும் நம்ம வந்து இந்த பட்டியுடைய ஜாயிண்ட் உயரம் வைக்கும்போது நமக்கு என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு சுற்றளவை விட ஃப்ரண்ட் சைடுடைய சுற்றளவு வந்து உயரம் அதிகமாக இருக்கும். இப்போ ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் எதனால் நமக்கு உயரம் அதிகமாகுது அப்படின்னா அதுக்கும் வந்து ரெண்டே காரணம் தான். ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பஸ்ட் சைஸ் வந்து நார்மல் சைஸை விட அதிகமாக இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து உடல் சுற்றளவு வந்து அளவான உடம்பா இருப்பாங்க, ஆனால் பஸ்ட் சைஸ் மட்டும் அன்சைஸாக இருக்கும். கொஞ்சம் பெரிய அளவில் மார்பு சுற்றளவு இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம அதிகமாக கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து இந்த பஸ்ட் பகுதி முழுவதுமே வந்து கவர் பண்ணுற அளவுக்கு இருக்கும். இன்னும் சில பேர்த்துக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நூற்றுக்கு இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் தான். ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பகுதி வந்து கொஞ்சம் இறங்கின மாதிரி இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரைஸி யூஸ் பண்ணாமல் ப்ளவுஸ் மட்டுமே கச்சிதமாக ஸ்டிச் பண்ணி போடுற நபர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கும் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து இந்த கப்பு சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து நம்ம அதிகமாக வைக்க வேண்டியதாக இருக்கும். இந்த ரெண்டு விதமான நபர்களுக்கு கண்டிப்பாக பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடுடைய உயரம் வந்து நமக்கு அதிகமாக தான் வரும். இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடுப்புடைய உயரம் வந்து கரெக்டான அளவில் இருக்கும். நமக்கு இந்த முன் பட்டியுடைய உயரமும் ஊக்கு பட்டியுடைய உயரம் வருது இல்லைங்களா, அதாவது இந்த இடத்துலேருந்தே நமக்கு கிராஸாக உயரம் வந்து அதிகமாக வரக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குவங்களுக்கு எப்படி நம்ம கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு கட்டிங் பண்ண கிளாத்தை வச்சு இப்போ நான் சொல்கிறேன். எடுத்துக்காட்டு சொல்கிறதுக்காக நான் வந்து ரெண்டு சைஸிலான அளவுகள் கொண்ட கட்டிங் பண்ண ப்ளவுஸ் மெட்டீரியல் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு அளவில் இருக்கிற ப்ளவுஸ் அளவுக்காரங்களுக்கு முன் உயரம் எப்படி வருது, பேக் சைடுடைய உயரம் எப்படி வருதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற சுற்றளவுடைய அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து ஊக்குப்பட்டி வரைக்கும் நம்ம அளவு வச்சு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு சைடு வந்து ஒன்பதரை இன்ச் வருது. இப்போ ஒரு சைடு ஒன்பதரை இன்ச் அப்படின்னா சுற்றளவு முழுவதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிற ஒரு அளவு பிளவுஸ்காரங்களுடைய அளவை வச்சு தான் சொல்ல போகிறேன். இப்போ முப்பத்தி எட்டு இன்ச் அளவுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேக் சைடுடைய ஷோல்டருடைய அளவும் ஃப்ரண்ட் சைடுடைய ஷோல்டருடைய அளவும் நான் வந்து ஒரே மாதிரி வச்சுக்கிறேன். நம்ம இந்த மாதிரி ஒரே மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து ஊக்குப்பட்டியுடைய இடம் ஒரே மாதிரி வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து பேக் சைடை விட ஆஃப் இன்ச் முக்கால் இன்ச் அந்த மாதிரி நபர்களுக்கு தகுந்த மாதிரி இந்த சுற்றளவு வந்து மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன் உயரம் வந்து எத்தனை இன்ச் இருக்குங்கிறத நம்ம வந்து அளவு பார்த்துக்கலாம். இப்போ ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச் உயரம் இருக்குது. பட்டியுடைய உயரத்தை நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்க்குறோம் இல்லைங்களா? இப்படி நம்ம வச்சு பார்க்கும்போது பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? இது எப்படி ஸ்டிச்சிங்கில் சரியாகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம இந்த டாட் பிடிப்போம் இல்லைங்களா? இந்த டாட் பிடிச்சு ஸ்டிச் பண்ணும்போது என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒவ்வொருத்தருடைய மார்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த கப் ஷேப் வந்து உயரம் வந்துடும். இப்போ இந்த உயரம் நமக்கு வரும்போது இந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு இந்த பட்டியுடைய உயரம் வந்து கரெக்டாக இந்த அளவு மேலே வந்துடும். இப்போ ஸ்டிச் பண்ணும்போது கப் ஷேப்பில் இருக்கிற கிளாத் வந்து ஒரு ஆஃப் இன்ச் ஸ்டிச்சுக்கு போயிடும். பட்டியுடைய அளவில் வர்ற இந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச் ஸ்டிச்சிங் போயிடும். அப்போ இந்த ஒரு இன்ச் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா பேக் சைடு, அதே அளவு வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடில் ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஒரு இன்ச் வந்து நமக்கு கிளாத் கம்மியாயிரும். அப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் சேம் முன்னாடி பட்டியுடைய ஊக்கு பட்டியுடைய இடத்துல எந்த உயரம் வருதோ அதே உயரம் தான் நமக்கு சைடு ஜாயிண்ட்லேயும் வரும். இது வந்து முப்பத்தி எட்டு இன்ச் சைஸ் சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி முன் உயரம் வந்து மாறுது. அடுத்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எடுத்திருக்கிற எடுத்துக்காட்டுக்காக நான் வந்து இன்னொரு கிளாத் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற கிளாத்துடைய மார்பு சுற்றளவு வந்து அதே மாதிரி தான் நம்ம அளவு வச்சு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சைடு ஸ்டிச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல இருந்து இந்த ஊக்குப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பத்தரை இன்ச் வருது. ஒரு சைடில் பத்தரை இன்ச் அப்படின்னா நமக்கு மீதி இருக்கிற மூணு சைடும் நம்ம சேர்க்கும் போது
மொத்த மார்பு சுற்றளவு வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச் வருது. அப்போ வந்து இந்த நாற்பத்தி ரெண்டு இன்ச் அப்படிங்கும்போதே வந்து டபுள் எக்ஸல் சைஸுக்கு வந்துடுறாங்க.
அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பஸ்ட் பகுதியுடைய சுற்றளவும் நம்ம வந்து பெருசாக தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ் தான். அப்போ பிக் சைஸ் அப்படிங்கும்போது போன கிளாத் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பட்டி வைக்கிற அளவுக்கு நமக்கு இடம் இருந்தது. இப்போ வந்து மார்பு சுற்றளவு
நாற்பத்தி ரெண்டு இன்ச் அப்படிங்கிறதுனால
பஸ்ட் பகுதியும் பெருசாக தான் இருக்கும். இப்போ பஸ்ட் பகுதி பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடுடைய உயரம் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு இன்ச் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவு வரைக்கும் உயரம் வந்து வருது. அப்போ இந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவுமே கன்ஃபியூஸாக இருக்கும், எப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்ட்டு. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பேக் சைடில் வந்து இருக்கிற அளவுக்கும் ஃப்ரண்ட் சைடுடைய உயரத்துக்கு வந்து எப்பவும் போல் நார்மலாக பன்னெண்டு இன்ச்சு பன்னெண்டரை இன்ச் வச்சு இந்த அளவுக்குள்ளே நமக்கு பட்டி வரணும்னு சொல்லிட்டு பேக் சைடுடைய அளவுக்கு ஒரு ரெண்டரை இன்ச் ரெண்டே முக்கால் இன்ச்சு பட்டியுடைய உயரம் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஆகும்னா முன்பாகத்துடைய உயரத்தை வந்து கம்மி பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி பயன்படுத்தும் போது பஸ்டுடைய பாதி பகுதியில் இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஃபால்ட்டாக நமக்கு வந்து ப்ளவுஸ் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்பு பகுதியை வந்து அழுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா நம்ம குமிஞ்சாலே நம்மளுடைய ப்ளவுஸ் வந்து மேலே மேலே வந்துட்டு இருக்கும். இந்த மூணு பிரச்சனையுமே கண்டினியூஸாக இந்த ஒரே ஒரு மிஸ்டேக்கால நம்ம வந்து சந்திக்க வேண்டியதாக வரும். அப்போ இந்த அளவுக்கு உயரம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பட்டி அப்போ எப்படி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு சரியான உயரம் வரும் அப்படின்னு சில பேர்த்துக்கு டவுட் வரலாம். பட்டியுடைய அகலமே கூட கொஞ்சம் அகலமாக தான் இருக்குது.
நாற்பத்தி ரெண்டு இன்ச் அப்படிங்கிறதுனால.
அவங்களுக்கு இந்த அகலம் நம்ம கொடுத்தாதான் கரெக்டான அளவில் இருக்கும். இப்போது மெயின் கிளாத்தை விட ஒரு மூணு இன்ச் அளவுக்கே வந்து பட்டியுடைய அகலம் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த அகலம் எப்படி கம்மியாகும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் நான் போன கிளாத்துக்கு சொல்லி தந்த மாதிரியே தான் இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் டாட்டை வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ப்ளவுஸுக்கு உண்டான அளவுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்டுடைய சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த உயரம் வந்து நமக்கு இப்படி ஏற்றி கொடுத்துரும். இப்போ இந்த உயரம் வந்து இந்த சரியான அளவில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டியுடைய டிஸ்டன்ஸ் அளவு பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் உண்டான அளவுக்கு நமக்கு வந்து சரியான அளவில் இந்த பட்டியுடைய அளவு வந்து வந்துடும். அப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது இந்த ஊக்கு பட்டி வைக்கிற இடத்துலையும் வந்து நமக்கு சரியான அளவில் இருக்கும். சைடு ஜாயிண்ட் இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவு வந்து சரியான அளவில் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு தான் ஒரு ரெண்டு இன்ச் மூணு இன்ச் வந்து முன் அளவு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். பேக் சைடு அதாவது சைடு ஜாயிண்ட்ல வந்து சரியான அளவில் வந்து அப்படியே கிராஸாக இந்த பட்டியுடைய பீஸ் வந்து இந்த நீளம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வரும். அது வந்து நூற்றுக்கு பத்து பர்சன்டேஜ் காரங்களுக்கு தான் அந்த மிஸ்டேக் வரும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே இந்த முன் உயரம் எவ்வளவுதான் பெருசாக இருந்தால் கூட நம்ம இந்த டாட் பிடிச்சதுக்கு பிறகு இது வந்து பஸ்ட்டுக்கு உண்டான அளவை இந்த டாட் பிடிக்கும்போது மூணு டாட்டையும் நம்ம பிடிக்கும்போது பஸ்டுடைய சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த கப் ஷேப் வந்து அமைஞ்சிரும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ரெண்டரை இன்ச் மூணு இன்ச் அப்படிங்கிற பட்டியுடைய அகலம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் சரியான அளவில் இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.